வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீனிவாஸ் அவர்கள் மிகப்பெரிய சவால் ஒன்று விட்டுருக்கிறாரு விஜய்க்கு. அது என்ன சவால் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் கரு பழனியப்பன் விஜயை தாக்கிறதா நினச்சி கமலை தாக்கியிருக்கிறாரு. அப்படி அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்கே kpy bala இருக்கிறாரு இல்லைங்களா, அவருடைய இஷ்யூ அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. அதை வேற ஒரு கோணத்தில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒன்று தோணுச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் அதிகம் தேவை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்து இருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இங்கே ஸ்ரீனிவாஸ் அவங்க என்ன பேசினாரு அப்படின்னு பார்க்கணும். அவர் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியுடைய எம்பியாவே இருந்தாலும் ஆனால் முழுக்க முழுக்க தன்னுடைய ஆதரவு எல்லாம் திமுகவுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லணும். ஏன்னா திமுக எம்எல்ஏக்கள் யாருமே பேசாதப்ப இவர் முண்டி அடிச்சுட்டு வந்து பேசுறாரு இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம்தான் அவர் மேலே மிகப்பெரிய மரியாதையை கூட்டுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து நேரடியாக கூப்பிட்டு சனிக்கிழமை வாங்க நம்ம பே போட்டி போட்டுக்கலாமா, நேரடியாக உட்காந்து பேசிக்கலாமா அப்படின்னு விஜய் அவர்களுக்கு சவால் விடுறாரு. என்னென்னா, நீங்கள் சொன்ன தொகுதியில் வந்து அப்படிலாம் எந்த இஷ்யூவும் இல்லை, நீங்கள் பொய்யா பரப்புரை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாரு. அதே தான் நான் கேட்குறேன், இங்கே stalin ஐயா இருக்கிறாரு இல்லைங்களா, அவர்கிட்ட உங்களால் நேரடியாக சவால் விட முடியுமா, இல்லை நேரடியாக தான் உட்காந்து பேச முடியுமா? இந்த தொகுதியில் இந்தந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உங்களால் ஓப்பனாக உதயநிதி கிட்ட தான் சொல்ல முடியுமா? உங்களால் அதெல்லாம் முடியாது இல்லையா? கூட்டணி கட்சியில தான் இருக்கிறீங்க, அதையே உங்களால் முடியாது அப்படிங்கிறப்ப யாரோ ஒருத்தங்க ஒரு தொகுதியில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலனா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வந்து இல்லை இதெல்லாம் பொய் அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் திமுக எம்எல்ஏவோ எம்பிஏவோ இருந்தீங்கன்னா கூடயும் இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான். நம்மளை குற்றம் சாட்டினாங்கன்னா அது பொய் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்புறது தான், அப்படி பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் விடுத்துட்டு விசிகாவில் இருந்துக்கிட்டே நீங்கள் மறுபடியும் திமுகவுடைய ஆதரவாளராகவே செயல்பட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கரு. பழனியப்பன் அவர் என்ன பண்ணார்னா, மிகப்பெரிய பேச்சாளர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அவர் பேசுறது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்பிடுவாங்க. அவர் பொய்யே பேசினாலும் உண்மைதான், ஆமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தத்துரூபமாக பேசக்கூடியவர், ரொம்ப ஆகச்சிறந்த பேச்சாளர். அவர் அவருடைய ஸ்பீச்சில் எனக்கு ரொம்ப உண்மையுமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகாக பேசுவார். ஒரு சில டைம் அவர் பேசுறது எல்லாமே நான் நம்பிடுவேன். அப்புறமேட்டுக்கு அலசி அரைஞ்சி பார்த்தா தான் தெரியும், ஐயோ இதில் இவ்வளோ ஃபேக் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களை தான் சொன்னார். என்ன அப்படின்னா, நாங்களும் வந்து அதே ஐட்டத்தை விற்கிறோம், நீங்கள் எதுக்கு தனி கடையை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தவர் கடைசியாக எங்கே போய் நின்னார் அப்படின்னா, அவர் கமலஹாசன் தாக்கி பேசுறது, விஜய் அவர்களை தாக்கி பேசுறதா நினச்சிக்கிட்டு கமலஹாசனை தாக்கி பேசிட்டாரு. அப்படி என்னையா சொன்னார், அதை சொல்லு முதல்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான் பொறுங்க, ஒரு ரெண்டு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தோம்னா அவரும் நம்ம பக்கம் தான் வந்துடுவார். அதனால தான் நான் அவர் வந்து பெருசாக விமர்சிக்கிறதே இல்லை. நாளைக்கு மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றப்ப வெறும் இலையை பார்த்துக்கிட்டா சாப்பிடுவார், முகத்தை பார்க்கணுமா இல்லையா அப்படிங்கிற அளவுக்குலாம் பயங்கரமாக பேசினார். உண்மையாலுமே இதை வந்து விஜய் அவர்களுக்கு தான் பேசினாரா இல்லை கமலுக்கு பேசினாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இந்த அளவில் தான் கமலஹாசன் அவர்களை வந்து அந்த கட்சியில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இங்கே யார் வேணுமாலும் இங்கே அரசியலுக்கு வந்துடலாம், அது தப்பு இல்லை. ஆனால் தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு விஷயத்துல தான் நான் வந்து அடிக்கடி seeman ஐ வந்து பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா அவர் கொண்ட கொள்கையில் இன்னும் என்னுடைய கட்சி வந்து தனித்து தான் போட்டிடும் அப்படின்ட்டு இது நாள் வரைக்கும் எத்தனை முறை தோத்தாலும் சரி எனக்கு ஜெயிக்கணும்னு ஆசையே இல்லை, ஆனால் நான் தனித்து தான் நிற்பேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. அவருடைய மரியாதை அப்படிங்கிறது அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கிது. அவர் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு தோணுது இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டி ஆகணும். பட் kamal வந்து இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிடுவாங்க, இல்லை இந்த அளவுக்கு திமுகவில் இருக்கிறவங்களாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனுச்சு. ஏன்னா சாதாரணமாக ஒரு ஃப்ளோவில் பேசிட்டாரு, கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் மனசில் என்ன இருந்ததோ அதை அப்படியே ஃப்ளோவில் பேசிட்டாரு. இது மாதிரி தான் வரவங்க எல்லாத்தையும் இழுத்து போட்டுடலாம், வந்தவங்களும் அப்படி தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு திருமாவளவன் இருந்தாலும் சரி, இல்லைன்னா காங் கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இப்போ மக்கள் நீதி மய்யம் இருக்குது இல்லையா கமலஹாசன் ஐயா கட்சி, ஸோ அதையும் அப்படி தான் நினச்சி உள்ளார இழுத்து போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனாக வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ இப்படிலாம் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் kpy Bala இஷ்யூ. ஸோ அந்த இஷ்யூ நான் வந்து பேசி ஆகணும் அப்படின்ட்டு இன்னைக்கு முடிவு பண்ண, அன்னைக்கு சரியாக பேசலை. ஆனால் இன்னைக்கு ஏன் அதே விஷயத்தை மறுபடியும் ரிப்பீட் பண்ண புரியா அப்படின்னா இல்லைங்க, இந்த உடைய தாட் வந்து வேற மாதிரி கொஞ்சம் யோசிக்கலாமே. ஏன்னா வாரம் ஒரு முறை, அதாவது தளபதி விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு சனிக்கிழமை, அது வந்து வாரம் முழுக்க போன வாரம் வந்து டிபேட் ஆகிட்டு இருந்துச்சு, அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த வாரம் ரெண்டே நாளில் அந்த டிபேட்டெல்லாம் ஓரம் கட்டிட்டு இப்போ kpy பாலாவை குறித்து ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப ஸோ இதெல்லாம் வேணும்னு பண்ணுறாங்களா, அது அதில் வந்து பாலா த தெரியாமல் சிக்கிக்கிட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணுது. இந்த விஜய் அவர்களுடைய டிஸ்கஷனை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இங்கே வேற ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு வரணும். அப்போ வேற யார் பிடிக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப kpy bala மாட்டிக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. அது வந்து kpy bala மேலே வந்து தப்பா சரியா அப்படிங்கிறதெல்லாம் வந்து போக போக நம்ம சொல்லலாம். நம்ம எடுத்த எடுப்புலேயே வந்து அவர் மேலே முழுக்க முழுக்க தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம அடித்து சொல்லிட முடியாது. இல்லை இதெல்லாமே அவர் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட முடியாத அளவுக்கு தான் இப்போ டிபேட் போயிட்டுருக்கு. அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை. அவருடைய டிபேட் அப்படிங்கிறது வந்து உண்மையானதா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. இதை மடை மாற்றத்துக்காக, அதாவது விஜயோடைய அரசியலை மடை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு இஷ்யூவை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வந்து எழுந்துச்சு. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பழியை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு திமுக பிரமுகர் தான்.
ஆனால் ஊடகவியலாளர் உமாபதி அப்படிங்கிறவர். ஸோ அவர் வந்து திமுகவை சார்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ இது உண்மையாலுமே ஊர்ஜிதமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் ஒருத்தர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தார். யார் அப்படின்னா ஆதவன். அவர் எந்த சேனலில் வேலை செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே சன் டிவி, திமுக, அந்த சேனல் ஆதித்யா, இதில் வர்றது தான். ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு என்ன ஃபீல் ஆகுது, அதாவது kpy bala கூட வேலை செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதுல வேற யாராச்சும் வந்திருந்தா கூட ச சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் டிவி ஷோவில் இருக்க, அது விஜய் டிவிலேருந்து வந்திருந்தா கூட சரி ஓகே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம். பட் இவர் அதிகபட்சம் ஸ்பெண்ட் பண்ணுற தொலைக்காட்சி எந்த நிறுவனத்துடையது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப ஸோ இவர் மறுபடியும் இன்னொருத்தர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப ஸோ மறுபடியும் மறுபடியும் எனக்கு ஃபீல் ஆனது அந்த ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ இதை வந்து விஜயோடைய அரசியலை மடைமாற்றம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே kpy பாலாவோடைய இஷ்யூவை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு உருவாகியிருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். இங்கே விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அதே சமயம் கரூரில் என்ன பேச போறாரு அப்படிங்கிற மிகப்பெரிய ஆவல் இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இங்கே கரூர் சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர்களுடைய இஷ்யூ மிகப்பெரிய ஒரு இஷ்யூ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை இவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, அந்த விஷயத்தை இவர் தொடுவாரா மாட்டாரா, அப்படி பட்டும் படாமல் பேசிட்டு போயிடுவாரா, இல்லை அதை இறங்கி அடிக்க போறாரா அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு சாமானியனுக்கே தெரியும், அவரை வந்து தப்பிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரம் பேரை வந்து அந்த பிரச்சனையில் இன்வால்வ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வந்து விசாரித்து அந்த தீர்ப்பு வரத்துக்கெல்லாம் வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆயிரும். அதுக்குள்ளே அவர் வந்து அரசியலிருந்தே வெ வெளியேறத்துக்கோ இல்லை ஆயுச கூட முடிஞ்சிரும்னு வச்சிங்களேன். ஸோ ஒரு நபரை காப்பாற்றுறதுக்காக இந்த திமுக அரசு ரெண்டாயிரம் பேர்த்த உள்ளே கொண்டுட்டு வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் கையில் எடுத்தாங்கன்னா இது இன்னும் பல பேருக்கு தெரிய வரும். ஸோ திமுக ஆட்சி அப்படிங்கிறது இந்த அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வு வரும். ஸோ இப்போ எப்படி வந்து விவசாயிகளுடைய நெல் கொள்முதல் இடத்துல வந்து நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுதோ, அதே மாதிரி இந்த ஒரு விஷயமும் தெரியும். அப்போ தான் திமுகவுடைய அட்டூழியங்கள் என்னென்னு தெரிய வர வரதான், எல்லா தொகுதியிலுமே தெரிய வர வரதான் மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைவாங்க. ஸோ இந்த கட்சி நமக்கு வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த சேனல் இன்னும் நூறு சப்ஸ்கிரைபர் கூட தொடாத சேனல். ஸோ உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.